கனியே கர்த்தர் விரும்பும் மதுர கனியே, காணவே அன்பால் உன்னை தேடி வராரே. கனியே கர்த்தர் விரும்பும் மதுர கனியே, காணவே அன்பால் உன்னை தேடி வராரே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அது எரேமியா 15ஆம் அதிகாரம் 21வது வசனம். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்கிறார். ஆமென்.